நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நிறைய myv3ads உறுப்பினர்கள் காலையில் என்கிட்ட ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. myv3adsோட MD இன்றைக்காச்சும் ஏதாச்சும் வந்து விநாயகர் சதுர்த்தி நாள் என்று ஏதாச்சும் தகவல் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கூட எதிர்பார்த்தேன். சர்ப்ரைஸாக ஏதாச்சும் வீடியோவில் ஏதாவது தகவல் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு, பட்டு பேசலை. பட் அவங்களுக்கு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறல அப்படின்றத நம்மளால் அறிஞ்சிக்க முடியுது. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி நான் வாழ்த்துக்கள் சொன்ன உடனே அவங்கக்கிட்டேருந்து வரக்கூடிய பதில் என்னென்னா, சுண்டல் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை நண்பா அப்படின்ற மாதிரியான சில வருத்தமான செய்திகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்று ஒரு தகவல். சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கிட்ட பேசும்பொழுது அந்த குழந்தை மாதிரியே பேசுவாங்க. அந்த குழந்தை எப்படி மழலை மொழியில் பேசுதோ அதே மாதிரி பேசுவாங்க. அப்படி பேசினா தான் அந்த குழந்தைக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்குவாங்க. ஆனால் அப்படி பேசுறது தப்பு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் பேசுகிறத பார்த்து தான் நம்மளுடைய குழந்தைகள் பேச கற்றுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளே குழந்தைங்க மாதிரி பேசணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகள் எப்படி நல்ல விதமாக பேசும் அப்படின்றது ஆராய்ச்சியாளர்களோட கருத்து. நாம் இந்த மாதிரி குழந்தைங்க மாதிரி பேசுறதுனாலேயே குழந்தைகள் பேசக்கூடிய அந்த திறன் வந்து தடைப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல முடியுது. ஒரு 10 குழந்தைங்கிட்ட போய் உனக்கு அப்பாவை பிடிக்குமா அல்லது அம்மாவை பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் பாதி குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா என்ன பாவம் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் கிடையாது. குழந்தை தாய் வயிற்றில் 7 மாத குழந்தையாக இருக்கிறப்பவே அம்மாவோட குரலை கேட்குமா. தாயின் வயிற்றுக்குள்ளே ஒரு சின்ன மைக்கை வச்சு ஒளிப்பதிவெல்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். மற்றவங்க பேசுகிறத விட பார்த்தீங்கன்னா அம்மா பேசுகிற குரல் தான் ரொம்ப தெளிவாக கேட்குமா குழந்தைகளுக்கு அப்படின்னு ஆராய்ச்சியில் சொல்லப்படுது. ஆக ஒரு குழந்தை ஆரம்பத்திலிருந்தே கேட்குற குரல் பார்த்தீங்கன்னா அம்மாவோட குரல். அதனால தான் அம்மா அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய தனி பாசம். பிரெஞ்சு மொழி பேசுகிற ஒரு குடும்பத்தில் ஒரு ஆராய்ச்சி நடத்தி பார்த்துருக்காங்க. பிறந்த 4 நாள் ஆகிறதுக்குள்ளே ஒரு குழந்தை வந்து ரஷ்ய மொழியை விரும்புகிறத விட பிரெஞ்சு மொழியை ரொம்ப விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆராய்ச்சியும் சொல்லப்படுது. 8 வயசுக்கு மேலே புதுசாக ஒரு மொழியை கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது தாய்மொழியை விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஒரு குழந்தை பிறந்து 8 மாதம் ஆனதுமே நம்ம பேசக்கூடிய எல்லாத்தையுமே அது புரிஞ்சுக்கிற தன்மையை அடைஞ்சிருமா. அதனால் 8 மாதம் ஆன குழந்தைகிட்ட நம்ம எப்பயுமே வந்து மழலை மொழியில் பேசக்கூடாது, தெளிவான மொழியில் நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. குழந்தை பார்த்திங்க அப்படின்னா நாம் பேசுகிறத பார்த்து தான் அதே மாதிரி திருப்பி சொல்லும். சில நேரத்தில் அவங்களே தானே யோசித்து பேசுகிறதுக்கு கிட்டத்தட்ட 2-3 வருஷம் கூட ஆகும். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா குழந்தை தப்பு தப்பான வார்த்தைகளெல்லாம் போட்டு பேச ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா பூனை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனை வந்தார் அப்படின்னும், அப்பா வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா அப்பா போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும். ஸோ இந்த மாதிரி பேசுகிற குழந்தைகளை பார்த்து நம்ம வந்து சிரிக்கக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. வார்த்தைகளினுடைய வித்தியாசத்தை குழந்தைங்களுக்கு பொறுமையாக எடுத்து சொன்னோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க. நாம் குழந்தைங்கிட்ட எப்பயுமே சைகை பாஷையில் கை காட்டி சிரிக்கிற மாதிரி, கண்ணை உருட்டுற மாதிரி, நாக்கை நீட்டுற மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் அப்பா அம்மா பேசக்கூட மொழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பேச்சை கற்றுக்கிறதுல காலதாமதம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் குழந்தைகிட்ட நம்ம எதை பேசினாலுமே சத்தமாக பேசணும், வாய் விட்டு பேசணும், தெளிவான மொழியில் பேசணும். அதுதான் குழந்தைங்க மனதில் நிற்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு விஞ்ஞானி வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். ஒரு தாய் வந்து மாசமாக இருக்கும்போது 7 மாதமாக இருக்கிறப்பவே ஒரு குழந்தை பேச கற்றுக்குது அப்படின்னா சீக்கிரம் பேசுகிற குழந்தைகள் வந்து அறிவாளி, லேட்டாக பேசுகிற குழந்தைகள் வந்து முட்டாள் அப்படின்றது கிடையாது. அப்பா அம்மா அந்த குழந்தைகிட்ட எப்படி பேசுகிறாங்களோ அதை பொறுத்து அந்த குழந்தையினுடைய பேச்சு திறன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அப்பாக்கள் குழந்தைங்கக்கிட்ட கெட்ட பேர் வாங்குறதுக்கு நிறைய காரணம் உண்டு. ஏன்னா அப்பா அப்படின்னாவே கொஞ்சம் ரஃப் அப்படின்ற மாதிரி எல்லா குழந்தைகிட்டையும் சில கருத்து இருக்கும். ஒரு அப்பா வந்து ஒரு குழந்தைகிட்ட கேட்குறாரு, உனக்கு வந்து கணக்கு வாத்தியார் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கிறதா சொன்னியே, அதை நான் ஏதாவது உதவி பண்ணி முடிச்சு கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பையன்கிட்ட. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், வேணாம்ப்பா நானே அதை தப்பாக போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஸோ நிறைய வீடுகளில் அப்பாவினுடைய நிலைமை இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் குழந்தைங்கக்கிட்ட பேசும் பொழுது தெளிவான மொழியில் பேசுங்க, அதுதான் சரியானதாக இருக்கும். அடுத்ததாக myv3ads சுண்டல் வாங்க கூட காசு இல்லை அப்படின்ற ஒரு செய்தி. அது உண்மையும் கூட தான். ஏன்னா ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோட நிறைய நபர்கள் myv3ads join பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கு உண்டான பலன்களை நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க, நிறைய பேர் வாங்காமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழலை, வெளியில் சொல்ல முடியாத சூழல்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் யூடியூப்பில் நிறைய கருத்து கணிப்புலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கேரளாவில் ஆரம்பிக்கிறாங்க, ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. எம்டி அவர்களுக்கு முழுசாக பேசுகிறதுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் அந்த மாதிரி சேனல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பட்டு எம்டி வந்து இந்த மாதிரியான அறிவிப்பு கொடுத்ததா எங்கேயும் சொல்லப்படலை. அவர் சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அவரோட யூடியூப் சேனலை சொல்லியிருப்பார், அல்லது ஒரு ப்ரெஸ் மீட் கூட வச்சு சொல்லியிருக்கலாம். அதுக்கு முன்னாடி காவல்துறையில் இருந்து நம்மளுக்கு தகவல் கொடுத்துருப்பாங்க, பேப்பர் நியூஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி myv3adsக்கு ரிலாக்ஸேஷன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை டைரக்டர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தி வந்தால் உடனே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த மாதிரியான செய்திகள் இது வரைக்கும் வந்த மாதிரி தெரில. 2023 விநாயகர் சதுர்த்தி எல்லாத்துக்குமே நல்லபடியாக இருந்திருக்கும் myv3adsல். ஸோ 2024 தான் இந்த மாதிரி பிரச்சனையானதுலேருந்து அதுக்கப்புறம் எம்டி அவர்கள் பேசுவதற்குண்டான வாய்ப்புகளே இல்லாமல் போச்சு. இல்லைன்னா பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தியில் வந்து பேசியிருப்பார். ஸோ இது வரைக்கும் myv3ads இந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்காமல் இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒரு மிகப்பெரிய கம்பெனியாக மாறி இருக்கும். அதில் இருந்த உறுப்பினர்களுடைய பொருளாதாரமும் மிகப்பெரிய லெவலில் மாறுபட்டிருக்கும். பட்டு கம்பெனியோட கெட்ட நேரமோ இல்லை அதில் சேர்ந்த உறுப்பினர்களோட கெட்ட நேரமோ என்னன்னு தெரியல, இந்த மாதிரி தடைப்பட்டு அந்த பக்கம் போக முடியாமல் இந்த பக்கம் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு சூழலில் இருக்கிறோம். ஸோ நிறையா உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நம்ம எம்டி அவர்களை போய் சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நேற்று கூட எனக்கு ஒரு 2 பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. கோயம்புத்தூரில் தானே அவருடைய வீடு இருக்குது, வாங்க நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் வீட்டில் இல்லை அப்படின்றது தான் தகவல். ஏன் அப்படின்னா டெய்லி நிறைய நபர்கள் வருவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் அப்படின்னால அவர் வெளியில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல். நான் நேற்று கூட நிறைய நபர்களை விசாரித்தேன். அங்கே அவர் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நிறைய உறுப்பினர்கள் விசாரிக்கும் பொழுது அவர் இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு தகவல். ஸோ அதனால் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி myv3ads உறுப்பினர்களுக்கு ரொம்ப பேடு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ விநாயகர் ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சாருன்னா அடுத்த வருஷமாச்சும் விநாயகர் சதுர்த்தி myv3ads நல்ல நிறுவனம், பிரச்சனை இல்லை அப்படின்ற பட்சத்தில் கோர்ட்டில் தீர்ப்பு வந்து மறுபடியும் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த விநாயகர் சதுர்த்தி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்ல விநாயகர் சதுர்த்தியாக அமையணும் அப்படின்றத எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்தது எம்டி எப்போ தான் பேசுவார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அது யாருக்குமே விடை தெரியாத ஒன்றா இருக்குது.
நானும் பல நபர்கள்கிட்ட டெய்லியும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். குறைஞ்சது ஒரு 10 நபர்கள்கிட்டாச்சும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கிட்ட டெய்லியும் ஒரு 20-30 நபர்களாட்டம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் அப்டேட் இருக்கா, ஏதாச்சும் சொன்னாங்களா, தெரிஞ்சுதா, கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் தெரிஞ்சுதா, இவங்க ஏதாச்சும் ரிலாக்ஸேஷனுக்கு பெட்டிஷன் போட்டிருக்காங்களா அப்படியான்னு சொல்லிட்டு பல வகையான கேள்விகள் இருக்குது. ஸோ யாருக்குமே பதில் இல்லை. கோர்ட்டில் வழக்கு இருக்கிறதுனால அதை பற்றி யாரும் பேசுறதுக்கு முன் வர்றது கிடையாது. நாளைக்கு நம்ம 1க்கு 2 ஏதாச்சும் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது தேவையில்லாத பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றதுனால எல்லாருமே வழக்கு முடிஞ்சால் தான் எம்டி பேசுவார் அப்படின்ற ஒரே வார்த்தையோட நிற்கிறாங்க. இதுதான் உண்மையும் கூட. அதனால் நாம் நமக்குள்ளே எழுகின்ற கேள்விகளை அடுத்தவங்ககிட்ட கேட்டு அவங்க பதில் சொல்ல முடியாமல் நாம் அவங்க மேலே கோவப்பட்டு அவங்க நம்ம மேலே கோவப்பட்டு சங்கடப்படுறதை விட நடந்தது நடந்தாச்சு, கோர்ட்டில் இருக்குது வழக்கு, நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல தீர்ப்பு வருதா அப்படின்னு வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதுதான். இல்லை அப்படின்னா காலம் அதுக்குண்டான பதிலை சொல்லும், நாமளும் அதுக்குண்டான வேலை என்னவோ அது செய்ய வேண்டிய சூழலுக்கு எல்லாருமே தள்ளப்படுவாங்க அப்படின்றது நிறையா உறுப்பினர்களுடைய கருத்து. அது மாற்ற முடியாது. காலம் சில நேரங்களில் பிரச்சனையை அதுவாக முன் கொண்டு வந்து அதுவாக சரி செய்யும். என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக எம்டி அவர்களும் இன்றைய விநாயகர் சதுர்த்தி நாளில் நிறையா உறுப்பினர்கள் எதிர்பார்த்துருப்பாங்க, நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பார். பட் அவரால் பேச முடியாத சூழல், எதிர்பார்த்தும் ஒரு பலனில்லை அப்படின்றது myv3ads உறுப்பினருடைய மனநிலையாக இப்போ இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நேரத்தில் போன வருஷம் ஜூன் மாதம் இந்த ஜிஎஸ்டிலாம் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் ஒரு அமௌண்ட்டு கூட சேர்த்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும் லேட்டாக பண்ணால், அதனால் முன்கூட்டியே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுடைய மனநிலை பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா ஒரு பேமெண்ட் கூட வாங்காமல் வெளியில் வந்து கைமாற்று கடன் வாங்கி கட்டணவங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக அவங்க வந்து இப்போ வட்டி கட்டிகிட்ருக்குறாங்க. ஸோ வட்டி கட்டுறதுக்கே முடியல அப்படிங்கிறாங்க. இதில் 4 ஐடி 5 ஐடி போட்டவங்களுடைய சூழல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த மாதிரியான நபர்கள் நம்ம கூட பேசும் பொழுது உண்மையில ரொம்ப மனசங்கட்டமான சூழலாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு myv3ads வந்து ஒரு நம்பிக்கையும் எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு பொருளாதாரத்தையும் கொடுத்ததோ அதே மாதிரியான ஒரு பின்னடைவும் இப்போ myv3ads உறுப்பினர்களுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில உறுப்பினர்கள் நான் ஜாயின் பண்ணாமல் இருந்திருந்தால் கூட பரவாயில்ல, நான் வந்து பிரச்சனைக்கு ஆளாகாத ஒரு நபராக இருந்திருப்பேன், என் ஃப்ரெண்டு சொன்னார், என் மாமன் சொன்னான், மச்சனன் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் வந்து யாருக்கிட்டையுமே போய் பேச முடியாத சூழல், யாரும் எனக்கு உதவி பண்ண முடியாத ஒரு சூழலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லா உறுப்பினர்களுடைய கோரிக்கை என்னென்னா, myv3adsல அக்கௌண்ட்டில் ஆல்ரெடி அமௌண்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பணத்தையாச்சும் இந்த மாதிரி யாரெல்லாம் பேமெண்ட்டை வாங்காமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீதிமன்றத்தின் மூலிமா போலீஸ்காரங்களை கூட போட்டால் சரியானதாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை நடக்கிறது நடக்கட்டும், கேஸு நடக்கிறது நடக்கட்டும், அல்லது myv3ads நிறுவனத்துக்கே அந்த ரிலாக்ஸேஷனை கொடுத்து இந்த அமௌண்ட்டை மட்டும் முதல்ல போட்டு முடிங்க, யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்காம இருக்கீங்களோ அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் நிறைய நபர்களிடமிருந்து வருது. ஆனால் அது சாத்தியமானு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு வழக்கு அப்படின்னு போயிடுச்சுனாவே அதில் தீர்ப்பு வராமல் எதுவுமே பண்ண முடியாது. அது வரைக்கும் எல்லாமே ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நமக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்குது. பட்டு சட்டம் வந்து அதுக்கு என்ன உகந்ததோ அதை தான் செய்வாங்களே தவிர மக்களினுடைய நலனுக்காக தான் சட்டமும் இருக்குது. ஸோ அவங்க இந்த நிறுவனம் நல்லபடியாக மக்கள்கிட்ட சேவை கொடுத்துருக்காங்களா அல்லது மக்கள்கிட்ட ஏதாச்சும் ஏமாத்திருக்காங்களா அப்படின்ற தகவலை வந்து அவங்க விசாரணை செஞ்சு தீர்ப்பு வர வரைக்கும் நாம் எதிர்பார்க்குற அந்த பேமெண்ட்டு நம்ம கைக்கு வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அதனால் நம்ம நினைக்கிற எதுவும் myv3adsல இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது நிறைய நபர்கள் மூலமாக நம்மளால் அறிய முடியுது. பட்டு நீதிமன்றம் காவல்துறை மனசு வச்சாங்க அப்படின்னா அதுக்குண்டான சார்ஜ் ஷீட்டை போட்டு உடனே அதுக்குண்டான ஏதாச்சும் தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா எப்போ வேணாலும் ஓப்பன் ஆகலாம். ஸோ என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத நம்ம பொறுமையாக இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான், வேறு வழியே இல்லை அப்படின்ற சூழல் தான். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.